சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் அவர்கள் இப்பொழுது விழா நாயகரை தமது பொற்கரங்களால் சந்தன மாலையிட்டு பொன்னாடை அணிவித்து தம்முடைய இனிய ஆசிரை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
வாழ்த்துகிறேன் வரிசையில் அடுத்ததாக திருமதி வனிதா மோகன் அவர்கள், கோவை சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமிகு கொடைவள்ளல் LRG Naidu அவர்களின் பேத்தி, கொங்கு மண்டல நிலத்தடி நீர் வளத்தை பெருக்க அயராது பாடுபடுபவர், முயற்சிகளை எல்லாம் மூலதனமாக்கி சாதனைகளை சாத்தியப்படுத்தியவர், போற்றுதலுக்குரிய திருமதி வனிதா மோகன் அம்மையார் அவர்களின் வாழ்த்துரையை இப்பொழுது கேட்கலாம்.
இன்றைய விழாவின் தலைவர் திரு துரைசாமி ஐயா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களே, பெரும் திரளாக இந்த விழாவிற்கு வந்திருக்கும் இனிய திருப்பூர் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இன்றைய சிறப்பான விழாவில் பங்கேற்று ஐயா அவர்களது வாழ்க்கை வரலாற்று நூலை வெளியிட எனக்கு வாய்ப்பளித்ததற்கு முதல் கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களின் 90வது பிறந்த நாளையும் பொது வாழ்வில் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக சமூக பணியாற்றியதற்காகவும் ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று அவரது குடும்பத்தினரும் திருப்பூரை சார்ந்த அனைத்து கட்சி பெருமக்களும் அவரை அணுகிய போது எனது பணிகளை பாராட்டுவதைக் காட்டிலும் அப்பணிகளை செய்து முடிக்க உறுதுணையாக இருந்த நன்கொடையாளர்களை அழைத்து சிறப்பு செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த எண்ணமே அவரது தனிச்சிறப்பினையும் பரந்த மனப்பான்மையும் வெளிப்படுத்துகிறது. ஓர் உன்னத மனிதர் தன்னை பாராட்டும் விழாவில் எனக்கு வேண்டாம், எனக்கு சிறப்பு செய்ய வேண்டாம், எனக்கு துணையாக இருந்தவர்கள்தான் நன்றிக்குரியவர்கள் என்று கூறும் எளிமையான சிறப்பான பண்பு என்னை மிகவும் நெகிழச் செய்தது. எங்களது மூதாதையரின் பெயரில் அவர்கள் திருப்பூரில் வாழ்ந்த அடையாளத்திற்கு ஓர் அர்ப்பணிப்பாக LRG நிறுவனத்தைச் சேர்ந்த எங்கள் குடும்பத்தினர் கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள் அமைக்க உதவியுள்ளனர். அவை இன்று திருப்பூரின் வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலாக திகழ்வது எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் நிறைவு தருகிறது. எங்கள் குடும்பத்தினருக்கு திருப்பூரின் வளர்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பளித்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா அவர்களுக்கு எவ்வாறு நன்றி கூறுவது என்று எனக்கு தெரியவில்லை. நான் இன்று உங்கள் முன்பு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அது முழுமையாக எங்கள் மூதாதையர்களின் வழிகாட்டுதலால் மட்டுமே. அவர்களின் கனவுகளையும் சமூக பங்கேற்புகளையும் இன்று சிறுதுளி என்ற அமைப்பின் வழியாக தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் இயற்கை அன்னைக்கு எனது நன்றியினை காணிக்கையாக்கிறேன்.
ஒவ்வொரு மழை துளியும் ஒன்று சேர்ந்து பெரும் வெள்ளமாக மாறுவதைப் போல் ஐயா அவர்கள் தனது முற்போக்கு சிந்தனையால் சமூகத்தினரை ஒன்று கூட்டி ஒரு சமூக மாற்றத்திற்கு வழிவகுத்துள்ளார்கள். அவர்கள் செய்துள்ள சமூக பணியானது இன்று ஒரு ஆலமரமாக விரிந்து வளர்ந்து விரிந்து திருப்பூருக்கு ஒரு நிழல் தரும் விருட்சமாக இருப்பது மிகுந்த மனநிறைவை தருகிறது. இவ்விழாவில் என்னை LRG Naidu குடும்பத்தின் சார்பாக அழைத்து கௌரவித்தது எங்கள் குடும்பத்தின் மீது ஐயா அவர்களுக்கு வைத்துள்ள அன்பையும் நம்பிக்கையையும் காட்டுகிறது. ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல் நிச்சயமாக வருங்கால சந்ததியினருக்கு ஒரு ஒளி விளக்காக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரது வாழ்வின் ஒவ்வொரு பக்கமும் வருங்கால தலைமுறையினருக்கு சுயநலமில்லாத ஒரு வாழ்க்கையை எவ்வாறு வாழ்வது என்பதை சொல்லிக் கொடுக்கும் ஒரு வழிகாட்டியாக அவசியம் இருக்கும். எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உடல் நலத்துடனும் மன அமைதியுடனும் இறைவன் மற்றும் இயற்கை அன்னையின் ஆசியோடு இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து நூற்றாண்டினையும் கடந்து நம் எல்லோரையும் வழிநடத்த வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு எனக்கு மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆற்றொழுக்கமான எளிய நடையில் இனிய உரையாக வாழ்த்துரை வழங்கிய அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.